omshanti, omshanti, omshanti. இன்று நாம் அனைவரும் உலகத்தில், பாரதத்திலையும் சரி மற்ற நாடுகளிலும் சரி, பாபானுடைய குழந்தைகள் எல்லாருமே இந்த ஒரு நல்ல ஆரம்பம், சுப ஆரம்பம் செய்திருக்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு முயற்சி அப்படின்னா, இதன் மூலமாக, அதாவது ஜுவாலாமுகி நினைவு மூலமாக முழு உலகத்திற்கும் பிரபுவினுடைய அன்பு, சாந்தி மற்றும் சக்தியை கொடுக்க போகிறோம். நம் அனைவருக்கும் பாபா ஒரே ஒரு சுப சங்கல்பம் கொடுத்திருக்கிறார். அதாவது நாம் அனைவரும் நம்முடைய ஏகாகிரதா மற்றும் திடத்தன்மையின் சக்தி மூலமாக, ஜுவாலாமுகி எரிமலை போன்ற நினைவின் மூலமாக என்னென்ன பழைய நெகட்டிவ் வாயுமண்டலம் இருக்கோ, என்னென்ன அசுத்த தன்மைகள் இருக்கோ, அதையெல்லாம் இந்த ஜுவாலாமுகி நினைவின் மூலமாக பஸ்மம் செய்யணும். அதே போல் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பரமாத்மா அன்பு என்பது ஒரு ஆஸ்தி. அது அவர்களுடைய பிறப்புரிமை அதிகாரம் அப்படின்ற அந்த நினைவு வரணும். மேலும் அனைத்து விதமான துக்கமும் அசாந்தியும் மனதில் இருந்தும் உலகத்தில் இருந்தும் தூர விலகிடணும். ஆக இந்த 3 நாட்களுக்கு நாம் எல்லாருமே அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கலாம். இந்த நிலையை உருவாக்குறதுக்கு ஆதாரம் நினைவு தான். அந்த நினைவு இருந்ததுன்னா நாம் எல்லாருமே உலகத்துக்கு சகாஷ் கொடுக்க முடியும், லைட் மைட் கொடுக்க முடியும். அனைவருக்கும் ஞான பிரகாசம் கிடைக்கணும், ஆன்மீக சக்தி கிடைக்கணும், மேலும் உலகமும் மாறிடணும். இந்த துக்கம் மற்றும் அசாந்தி நிறைந்த உலகம் மாறி சுகம் சாந்தி நிறைந்ததாக ஆகணும். அதுக்கு பாபா குழந்தைகளுக்கு பலவிதமான நிலைகளை பற்றி, மனநிலைகளை பற்றி சொல்லியிருக்கிறார். அந்த நிலையில் இருந்து நம்ம உலகத்துக்கு சேவை செய்ய முடியும்.
நம்முடைய நினைவு ஜுவாலாமுகி, அதாவது எரிமலை போல இருக்கணும். இந்த நிலையை நம்ம அனுபவம் செய்யணும்னா அதுக்கு பாபா சொல்கிறார், எந்த நிலையை நீங்கள் உருவாக்க விரும்புகிறீங்களோ முதல்ல அந்த நிலையினுடைய மகத்துவத்தை உணரணும். இந்த நிலை எனக்கு எப்படி நன்மை செய்யும், எப்படி உதவும், மேலும் உலகத்துக்கு எப்படி சேவை செய்யும் அப்படின்றது முதல்ல உணரணும் அப்படின்றாங்க. இது நாம் ஒவ்வொருத்தருமே அனுபவம் செய்யணும். குழந்தைகளாகிய நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவர் பாபா. நம்ம என்ன பயிற்சி செய்கிறோமோ, எந்த நிலையை உருவாக்குறோமோ அது சத்திய தந்தையினுடைய சத்திய ஞானத்தின் மூலமாக தான் அடைய முடியும். ஸோ முதல்ல நம்ம அசரீரி நிலைன்னா என்ன, அது எப்படி இருக்கும், அதனுடைய பயிற்சி செய்யலாம். அந்த நிலையில் இருந்து நாம் என்னென்ன பிராப்திகள் அடையணுமோ அதையும் அடையணும். அதே நேரத்தில் உலகத்துக்கும் சகாஷ் கொடுக்கணும். அது இந்த நிலை மூலமாக தான் கொடுக்க முடியும். மனநிலைக்கு ஆதாரம் நினைவு, மேலும் நினைவுக்கு ஆதாரம் ஞானம். ஆகையால் முதல்ல ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அசரீரி ஸ்திதி அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும், இதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதையும் பாபா புரிய வச்சிருக்கிறார். அதாவது நான் மற்றும் என்னுடையவர், அதாவது நான் ஆத்மா, பாபா என்னுடையவர். ஆனால் ஜீவாத்மாவாக இருக்கிற காரணத்தினால நான் இந்த சரீரத்தில் இருக்கிறேன். ஆகையால் எனக்கு இந்த சரீரத்துடன் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் தேவை. ஆனால் நமக்கு இது தெரியும். இதில் முக்கியமாக மூன்று விஷயங்களை நினைவு வச்சிருக்கணும். இந்த சரீரத்தினுடைய சம்பந்தத்தில் இருக்கிறதுக்கு முக்கியமாக இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். நான் ஒரு ஆத்மா, இந்த சரீரம் நான் இல்லை அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது. நான் ஆத்மா, இந்த சரீரத்தில் இருக்கிறேன். ஆனால் இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே அசரீரி நிலையினுடைய அனுபவம் நான் செய்யணும். ஆகையால் கொஞ்சம் கவனம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
மூன்று விஷயங்களை கவனத்தில் வச்சிருக்கணும். ஒன்று, நான் கர்ம யோகி, இந்த கர்ம க்ஷேத்திரத்தில் இருக்கிறோம், அதாவது இந்த பூமியில் இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த உலகம் எல்லையற்ற நாடகம், நான் பாகத்தை ஏற்று நடிச்சிட்டு இருக்கிறேன், பார்ட்டுதாரியாக இருக்கிறேன். மூன்றாவது, நான் இந்த ஆன்மீக யாத்திரையில் இருக்கிறேன். ஸோ யாத்திரை செய்கிறதுக்கு எனக்கு ரதம் தேவை. புத்தியினுடைய யாத்திரை தான். ஆனால் அந்த புத்தியையும் நான் எப்போ சரீரத்தில் இருக்கிறேனோ அப்போதான் பயன்படுத்த முடியும். ஆகையால் இங்கே கொஞ்சம் நம்முடைய நினைவை மாற்றணும். இது கர்மக்ஷேத்திரம். கர்மக்ஷேத்திரம் என்றால் பூமி. கர்மம் என்ற விதையை விதைத்து பலனை அடையக்கூடிய பூமி. க்ஷேத்திரம் என்றால் இன்னொரு அர்த்தம் இருக்குது. க்ஷேத்திரம் என்றால் ஃபீல்டு, துறை என்று சொல்லலாம். ஆகையால் என் முன்னாடி என்ன நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும், என்னை எதிர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்தாலும், நோய் வந்தாலும், அதாவது கர்ம போக் வந்தாலும், அதை நான் கர்ம யோகத்தின் மூலமாக மாற்றணும். நான் எப்படிப்பட்ட கர்ம செய்கிறேனோ, அதாவது நான் எந்த மாதிரியான விதைகளை விதைக்கிறேனோ அது போன்ற பலன்தான் கிடைக்கும் என்ற விஷயம் எனக்கு நினைவிருந்ததுன்னா நான் ஆத்மஸ்திதியில் இருந்து கர்மத்தை செய்வேன். இதுதான் கர்ம யோகியினுடைய லட்சணம். ஆகையால் இந்த சரீரத்தை நான் அப்படி நினைக்கிறேன்னா, அதாவது இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்ம செய்வதற்காக எனக்கு இது கிடைச்சிருக்கு. நான் ஆத்மா இந்த கண்கள் மூலமாக பார்க்கக்கூடியவன், காதுகள் மூலமாக கேட்கக்கூடியவன், வாய் மூலமாக பேசக்கூடியவன். இந்த ஆன்மீக நிலையில் இருந்தால் நம்முடைய கர்மேந்திரியங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் கர்மம் செய்யணும். நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக சத்திய கர்மம்தான் செய்விக்கணும். நான் பார்ட்டுதாரி. அப்போ இந்த சரீரம் ஒரு ஆடை தானே. வேஷத்தை அணியிறோம், எப்போ பார்ட்டு முடியுதோ அப்போ கழிச்சிடுறோம். இப்படி நம்முடைய சிந்தனைகளை, அதாவது நினைவுகளை மாற்றணும். இந்த சரீரத்தோடு எனக்கு சம்பந்தம் இருக்குது. அது எப்படிப்பட்ட சம்பந்தம் அப்படின்னா, இந்த சரீரம் நான் என்னுடைய நடிப்பை நடிப்பதற்காக மட்டுமே.
ஒவ்வொருத்தருக்கும் சரீரம் ஒரு மாதிரி இருக்குது, நிறமும் வேறு வேறையாக இருக்குது, ரூபமும் வேறு வேறையாக இருக்குது. ஒருத்தருடைய ஃபீச்சர்ஸும் இன்னொருத்தருடைய ஃபீச்சர்ஸும் ஒரே மாதிரி இல்லை. பாகத்தை ஏற்று நடிப்பதற்காகவே கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். இதில் இது என்னுடைய ஆடை என்ற பற்று என்ன வேண்டியது இருக்குது? பற்றுக்கான விஷயம் எதுவுமே இல்லை. ஆகையால் இது ஒரு ஆடை தான், இதை நான் பராமரிக்கணும், பார்த்துக்கணும், என்னுடைய பார்ட்டையும் நான் நடிக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா விடுபட்ட நிலை தானாகவே வந்துடும். மூன்றாவது, சரீரம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஒரு கருவி தான். யாத்திரை செய்கிறதுக்கு வாகனம் தேவைதானே? நான் ரதிகன், இந்த ரதத்தை நடத்தக்கூடியவன், அவ்வளோதான். எனவே இந்த மூன்று விஷயங்களுடைய நினைவின் மூலமாக நம்ம ஆத்மஸ்திதியிலையும் இருக்க முடியும். அதே நேரத்தில் ஆத்மாவாகிய எனக்கும் இந்த சரீரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். அப்போ அசரீரி ஆகிறது ரொம்ப நேச்சுரல் ஆகிடும். குழந்தைகளை ஆத்ம அபிமானி ஆகுங்கன்னு பாபா சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேக அபிமானம் இருக்கக்கூடாது. ஆகையால் இந்த சரீரத்தோடு நம்முடைய சம்பந்தம் எப்படி இருக்கணும்னா, இந்த தேகம் நான் என்னுடைய பார்ட்டை நடிப்பதற்காக கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஆடை, அவ்வளோதான், இப்படி இருக்கணும். அல்லது இது ஒரு வாகனம், நான் கர்ம செய்கிறதுக்காக எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு சாதனம், அவ்வளோதான். எப்போ உங்களுடைய உள் உணர்வில் நினைவில் இந்த விஷயங்கள் இருக்குமோ அப்போ இந்த சரீரத்திலிருந்து ஈஸியாக விடுபடுவீங்க. இந்த சரீரத்தின் மீது எந்த விதமான மோகமும் இருக்காது. ஆகையால் ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கணும். இது மிக மிக அவசியம். அப்போதான் முயற்சி செய்ய முடியும். அதே நேரத்தில் சரீரத்தையும் பராமரிக்க வேண்டியதாக இருக்கும், ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் இந்த மூன்று விஷயங்கள் நினைவிருந்ததுன்னா சரீரத்தில் இருந்து கொண்டே நம்ம விடுபட முடியும். ஆகையால் 2-3 நிமிடங்களுக்கு நாமும் நம்முடைய சுத்த ஸ்வமானில் இருக்கலாம். நான் ஒரு சிறு புள்ளியாக மட்டும் இல்லை, தூய்மைதான் ஆத்மாவாகிய என்னுடைய நிஜஸ்வரூபம். நான் தூய்மையான ஆத்மா. நான் சுத்தமான ஆத்மா. நான் சாந்த ஸ்வரூபமான ஆத்மா. நான் அன்பு ஸ்வரூபமான ஆத்மா. தன்னை இந்த ஒளி புள்ளி ரூபத்தில், ஜோதி ஸ்வரூபத்தில், ஆனந்த ஸ்வரூபத்தில் பாருங்கள். இந்த ஏகாகிர நிலையின் மூலமாக நான் தேகத்திலிருந்து விடுபட முடியும். இந்த உலக நாடக மேடைக்கும் மேலே, பஞ்ச தத்துவங்களுக்கும் மேலே என்னுடைய வீடு இருக்கிறது. அது ஆத்மாக்கள் வசிக்கக்கூடிய இடம், முக்தி தாமம், சைலன்ஸ் வீடு. இது என்னுடைய இலக்காகவும் இருக்கு. அதே நேரத்தில் இந்த நினைவினுடைய ஆதாரத்தில் தான் நான் பரமாத்மாவுடைய குழந்தை என்பதை உணர முடியும். உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய சிவபாபாவினுடைய குழந்தை, அவர் எனக்கு அன்பான தந்தையாக இருக்கிறார். அதே நேரத்தில் டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார் என்பதை அனுபவம் செய்ய முடியும். இப்பொழுது நான் என்னுடைய அன்பான தந்தையினுடைய அருகில் நிராகார உலகத்தில் என்னுடைய வீட்டில் மிக அருகில் இருக்கிறேன்.
இதுபோல பரமாத்மாவுடைய அன்பை அடைந்து கொண்டே சாந்தி கடலிடம் இருந்து சாந்தி அடைந்து கொண்டே சர்வ சக்திவானிடமிருந்து சக்திகள் அடைந்து கொண்டே நான் ஆத்மா இந்த சரீரத்தில் மீண்டும் பிரவேசம் செய்து அவதரித்து இந்த உலக நாடக மேடையில் நடிப்பை நடிப்பதற்காக, யோகி வாழ்க்கை வாழ்வதற்காக, சுயநலம் இல்லாமல் உலகத்திற்கு சேவை செய்வதற்காக இந்த கர்மேந்திரியங்களை ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறேன். முழு நாளில் எவ்வளோ முடியுமோ இந்த உயர்ந்த நினைவில் இருந்து கர்மா செய்யுங்க. பாபா 8 மணி நேரம் பயிற்சி செய்ய சொல்லியிருக்கிறார். அமர்ந்தும் செய்யலாம், கர்மத்தை செய்து கொண்டே கூட செய்யலாம். அதிகமாக சைலன்ஸில் இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய கர்மேந்திரியங்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். சேவைக்காக யூஸ் பண்ணுங்க. லௌகீக உலகத்தில் இருந்து கொண்டே அலௌகீக தன்மையில், ஆன்மீக தன்மையில், மேலும் முக மலர்ச்சியில் இருந்து உங்களுடைய பார்ட்டை செய்யணும். இப்படி பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒரு விதமான லேசான தன்மை மற்றும் சக்தியினுடைய அனுபவம் ஏற்படும். நீங்கள் ஒரு ஃபரிஷ்தா ரூபத்தில் இருப்பீங்க. உங்களுடைய சுத்த மற்றும் சுப எண்ணங்களுடைய ஆதாரத்தில் எங்கே எந்த விதமான சேவை தேவைப்படுதோ அங்கே போய் அந்த விதமான சேவையை செய்ய முடியும். மேலும் எல்லையற்ற நிலையில் இருந்து முழு உலகத்துக்கும் உங்கள் சுப பாவனையின் மூலமாக, சுப விருப்பங்கள் மூலமாக அனைத்து ஆத்மாக்களின் சுப விருப்பங்கள், ஆசைகள் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் பூர்த்தி செய்ய முடியும். ஆகையால் அஷரீரி நிலை, பிந்து ரூபம், ஃபரிஷ்தா ரூபம், இந்த நிலைகள் மூலமாக பாபாவின் நினைவில் நிரந்தரமாக இருந்து உங்களுக்குள்ள அன்பை நிரப்பிக்கோங்க.
உங்களுடைய நினைவு எரிமலை போல இருக்கணும், ஜுவாலா ரூபமாக இருக்கணும். அதில் உங்களுடைய பழைய சம்ஸ்காரம், ஸ்வபாவம் எல்லாமே பஸ்மமாயிடணும். மேலும் இதே ஜுவாலாமுகி நினைவின் மூலமாக தான் அனைவருக்கும் பாபாவுடைய செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியும். மேலும் மற்ற ஆத்மாக்கள் கூட அவங்களுடைய அந்த பழைய விஷயங்களை பஸ்மம் செய்கிறதுக்கு உதவி கிடைக்கும். ஆகையால் முழு உலகமும் மாறணும். இந்த திட சங்கல்பம் அவசியம் இருக்கணும். புது உலகம் உருவாகணும், புது உலகம் ஆரம்பமாகணும். நாம் அனைவரும் இந்த தவத்தின் மூலமாக, ஜுவாலாமுகி நினைவின் மூலமாக, அஷரீரி நிலை மூலமாக, சைலன்ஸில் இருந்து, தங்களுடைய தந்தையின் நினைவில் இருந்து அனைவருக்காகவும் சதா உயர்ந்த பாவனை, உயர்ந்த விருப்பங்கள் இருக்கணும். சதா எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களை கடந்து நான் மற்றும் என்னுடையவர் என்ற நிலையில இருந்து பாபாவுடைய உலக சேவையை நிறைவு செய்யுங்க. அதிகமாக சிந்திக்காமல் கவலையற்ற நிலையில இருந்து சதா ஆடாத அசையாத ஒரே சீரான நிலையில் இருந்து இந்த நினைவு யாத்திரையிலே இருந்து கொண்டே முன்னேறிட்டே போகணும். இந்த மாதிரியான சுப விருப்பங்கள் அனைவருக்கும் இருக்கணும். அனைவரும் செய்திருப்பீங்க. நாம் அனைவரும் இந்த ஜுவாலாமுகி யாத்திரையில் நிரந்தரமாக இருந்து பாபா கூட கூடவே இந்த உலக மாற்ற சேவையை செய்யணும். omshanti, omshanti, omshanti.